Welcome to Sri Mahi channel. கந்தக்கடவுளாம் முருகருக்கு இன்றைக்கி ஒரு நைவேத்தியம் ரெடி பண்ண போகிறோம். அது பஞ்சாமிர்த நைவேத்தியம். பஞ்சா அதுக்கு தேவையானது ரெண்டு வா நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரெடி பண்ணலாம். ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சம் கற்கண்டு, பொடிச்சு வச்ச சர்க்கரை, உலர்ந்த திராட்சை கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வாழைப்பழத்தை உரித்து எடுத்துக்குவோம். உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சர்க்கரை, கற்கண்டு, நறுக்கி வச்சுருக்க உலர்ந்த திராட்சை மூணையும் போட்டு நல்லா ஒரு ஸ்பூனில் கிளறிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். மசிச்சு எடுத்து நல்லா மசிச்சு எடுத்துட்டு நல்லா மசிச்சாச்சு. இப்போ மசித்த பஞ்சாமிர்தத்து கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். பஞ்சாமிர்தம் ரெடி. இது கூட நம்ம பேரிச்சம்பழம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். தேன் இருந்தால் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையானதும் கூட ஆரோக்கியமானதும் கூட. முருகருக்கு தேவையான பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு. அதை பஞ் நைவேத்திய பாத்திரத்துலேயும் மாற்றியாச்சு. நைவேத்தியம் பண்ணிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.